KMC Pavoor சத்திரம் அணிகள்.
லைன் நம்பர் கொஞ்சம் ஸ்டெடியா இருங்க. லைன் நம்பர் ஸ்டெடியா இருங்க ரெண்டு பக்கமும். இந்த ஆளை உள்ள கொஞ்சம் வெளில இருங்கண்ணே.
இது குறும்பலாபேரி, அது கீழே பாவூர். எந்த எதுல குறும்பலாபேரி அடுத்து கீழே பாவூர்.
மேட்ச் முடிஞ்சிட்டேன்.
அதான் கேஎம்சின்னு போட்டிருக்காங்களே, குறும்பலாபேரி தான்.
அப்ப இவன் மாட்டு அங்க கீழே போறது.
ஆமா, கரெக்டாக தானே சொல்லுதான்.
கீழே போறது, இது மேல போறா, இது மேல.
ஸ்டெடியா இருங்கப்பா.
இதுதான் சத்திரம். அண்ணா பாரு.
ஆறு ஆறா.
2 புள்ளிகள் பூலாங்குளம்.
ஒருத்தன் தான் கலைஞர்கள் டிஷ் போட்டான்.
ராமநகர் 2 புள்ளிகள்.
வெறித்தனமா இருக்குடா ஐயா. என்ன கொஞ்சம் பின்னந்தள்ளி உட்காரு, நல்லது உனக்கு தான் நல்லது.
கண்டிப்பா அடிப்பாங்க மேல.
ஆறு மாதம் விடும். சும்மா இல்ல.
ஒரு போனஸ் புள்ளி, ஒரு டச் புள்ளி, 2 புள்ளிகள். என்ன ஜெர்சி நம்பர் 11, 11.
கரெக்டாக லைட் அடிக்குது.
பூலாங்குளம் 5 புள்ளிகளும் ராமநகர் அணியினர் 2 புள்ளிகளும் 3.1 முன்னிலை பூலாங்குளம் அணியினர்.
தள்ளி நிற்கிறது நல்லதுதான்.
ஆமா, ரொம்ப ரொம்ப நல்லது.
லைன்லாம் பார்க்காங்க பாருங்க. அவங்க
ஏன்னா ராமநகர் அணிகள் 2, செந்தூர்முருகன் பூலாங்குளம் 5. போனஸ் பிளஸ் 1 பாயிண்ட் ராமநகர் அணிகள். ஏன்னா நடுவர் தீர்ப்பே இறுதியான. என்ன வாக்குவாதம் பண்ணாங்க? நடுவர் தீர்ப்பு தானே. என்ன நடுவர் தீர்ப்பு தானே. பூலாங்குளம் 6, 0-6. என்ன பூலாங்குளம் 4, ராமநகர் 4, பூலாங்குளம் 5. ஜெர்சி நம்பர் 6 பூலாங்குளம் அணிகள். ராம்நகர் 4, பூலாங்குளம் 5. போனஸ் பிளஸ் 2 பாயிண்ட். பூலாங்குளம் அணிகளுக்கு போனஸ் பிளஸ் 2 பாயிண்ட். ஸ்கோரு 8, ராம்நகர் 4. ஜெர்சி நம்பர் 45. ராம்நகர் 4, இவங்க 7, 8, 8, 4, 8. ஒரு புள்ளி ராமநகர் அணியினருக்கு. 0-7. 5 புள்ளிகள் ராமநகர் அணியினரும். ஏன்னா அம்பேர்ட்ட வாக்குவாதம் பண்ணாங்க.
பூலாங்குளம் அணியினர்கள் 9 புள்ளிகள். என்ன என்ன நடுவர் வாக்குவாதம் பண்ணாங்கண்ணே. என்ன என்ன இல்ல கமிட்டி உள்ள போல. இல்ல கமிட்டி ஏழு இல்ல கமிட்டி என்னன்னு பாருல. பூலாங்குளம் அணியர்கள் 9 புள்ளிகளும் ராமநாதபுரம் அணியினர் 5 புள்ளிகளும்.
Third right.
என்ன என்ன வாக்குவாதம் பண்ணாங்க, என்ன வெளில போயிருங்கண்ணே. என்ன என்ன நடுவர் தீர்ப்ப இறுதி அளவு. என்ன வாக்குவாதம் பண்ணீங்கன்னா வெளில போயிருங்கண்ணே.
ஏ கிரவுண்டில் டாஸை தொடர்ந்து வீரத்தமிழன் மற்றும் ராவணன் கீழகத்தம் அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன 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 ஜெர்சி நம்பர் 4, ஜெர்சி நம்பர் 4 ஒரு இருக்குண்ணே. மேட்ச் ஓவர்ண்ணே. பூலாங்குளம் அணியர்கள் 9 புள்ளிகளும் ராமநாதபுரம் அணிகள் 6 புள்ளிகளும். ஏன்னா பூலாங்குளம் கேப்டன் வந்து கையெழுத்து போட்டு போயிருங்கண்ணே.
இது கீழப்பாவூரும் குறும்பலாப்பேரி நடக்குது.
ஏன்னா அடுத்தபடியாக ஆர்கே புதுப்பட்டி அணியர்களும் கீழப்பாவூர் அணியர்கள் ஸ்டார் கிங்ஸ் கீழப்பாவூர் அணி.
கீழப்பாவூர் வாஸ் குறும்பலாப்பேரி.
ஏன்னா பி கிரவுண்டுக்கு வாங்கினேன், மேட்ச் முடிஞ்சிட்டேன். ஏன்னா பூலாங்குளம் கேப்டன்,
சூப்பர் இப்படி பிரான்ஸ் இங்க பாருங்க.
நல்லா நல்லா நல்ல நல்ல விளையாட்டு.
என்ன பூலாங்குளம் கேப்டனு,
கேஎம்சி கேஎம்சி.
அருமையான பிடி பிரான்ஸ்.
பூலாங்குளம் கேப்டன் இருக்கீங்களா இல்லையா?
4 ரன் தான்.
அந்த ரெண்டு எந்த ஊருன்னு கேளு. இவங்க எந்த ஊருன்னு கேளு. அந்த ரெண்டு
செட்டியூர்.
ஏன்னா அடுத்தபடியாக பி கிரவுண்ட்ல ஆர்கே புதுப்பட்டி அணியர்களும் ஸ்டார் கிங்ஸ் கீழப்பாவூர் அணியர்களும் வாங்கினேன்.
செட்டியூரா?
மேட்ச் முடிஞ்சிட்டு.
செட்டியூர் வாஸ் குறும்பலாபேரி.
செட்டியூர் 2 புள்ளிகளும் KMC 4 புள்ளிகளும்.
என்ன
இதனைத் தொடர்ந்து ஏ கிரவுண்டில் வீரத்தமிழன் மற்றும் ராவணன் கீழகுத்தம்ஜான் அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பாவூர் வேலையில அவ்வளோ வேலையில இப்போ அவனை பிடிச்சி போட்டுருவாங்க, பிடிச்சி போட்டுருவாங்க.
இல்ல இல்ல ஓகே. என்ன கீழப்பாவூர் அணி வந்துட்டுனே. என்ன புதுப்பட்டி ராயல் கிங்ஸ் புதுப்பட்டி.
சவுண்டு கொடுக்கையிலே அவன் உட்கார வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
தொட்டு போயிடும் வண்டி வேகம் இல்லை.